சிங்கத்தமிழ, தமிழ் சங்கத்தமிழ் எத்தனையோ நாடு, சுத்தி வந்த ஆடு புத்தி இருக்கு சக்தி இருக்கு புழுப்படுத்தா அடுத்தவன் வரட்டலு புழுத்தா அவன் தோல் உரிப்பவண்டா தமிழச்சி பால் குடிச்சவண்டா ஆட விஷயங்கள் பல அறிஞ்சவண்ணா விவரங்கள் பல புரிஞ்சவண்ணா சண்டைக்கு வந்தா சவால் விட்டா தடியத்தான் புடிச்சுத்தான் கை விரல்ல சுத்துற சுத்துல அண்ணாச்சி ஒண்ணனா புண்ணாக்கு தின்னவ சாந்து போட்டு ஒரு சந்தன போட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்கம் ஆமா பூ முடிச்சு ஒரு சேலைய